வணக்கம், Trusted Cars&Jeeps. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் ஜீப் தான் பார்க்க போகிறோம். ஜீப்னா சாதாரணமான ஜீப் இல்லைங்க, ரொம்ப ஒரிஜினாலிட்டியாக பக்காவாக எல்லா வேலையும் தரமாக செஞ்ச ஒரு வண்டி தான் பார்க்க போகிறோம். அது என்ன மாடலு, எத்தனை ஓனரு, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே போய் பார்க்கலாம் வாங்க. அந்த வண்டி வர தோரணையை பாருங்களேன். அப்படியே ஒரு யானை அப்படியே பொறுமையாக ஸ்லோ மோஷனில் வரும்போது அந்த யானை வந்தால் கம்பீரம் எப்படி இருக்கும், அப்படியே அப்படியே ஊர்ந்த ரோட்டில் ஒரு பெரிய மிருகம் ஊர்ந்து வர மாதிரி அப்படியே வருது பாருங்கள். இந்த வண்டியோட முழு டீட்டெயிலை உள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆக்சுவலாக இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா 92 மாடலுங்க, 1992 மாடலு, தேர்டு ஓனரில் இருக்குங்க. வண்டி நம்பர் TN 749943, CJ 500 தாங்க வண்டி. இதில் ஆக்சுவலாக இன்டர்நேஷ்னல் டிஐ தான் வருங்க. போன வண்டியில் பார்த்த மாதிரி இன்டர் டிஐன்னு சொல்லுவாங்க. என்ஜின் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அருமையாக இருக்கும். பாடி பெயிண்டிங் வந்து புதுசாக பெயிண்டிங் பண்ணியிருக்குங்க. ஸ்டீல் கிரே, அப்படி கலர் வந்து ஸ்டீல் கிரே. பேட்ச் ஒர்க் எதுவும் கிடையாது. டிங்கரிங் வேலை 100% வண்டியில் எதுவும் கிடையாதுங்க. அதே மாதிரி பாடியும் வந்து தெளிவான பாடி, பேஸ்ட் பாடி கிடையாது. ஒரு 3 மாதத்தில் உங்களுக்கு பேட்ச் ஒர்க் வருமா அந்த மாதிரிலாம் கிடையாது. பேஸ்ட் பாடி கிடையாதுங்க. 100% பாடி லைன் தெளிவாக இருக்கும். இப்போ வண்டி எடுத்தோம்னா இப்போ மேக்கப் பண்ணுற பெயிண்டிங் ஒர்க் இருக்குது. சும்மா ஒரு 10 நாளைக்கு பெயிண்டிங் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி பட்டுச்சுன்னா பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி எதுவும் கிடையாது, டீசெண்டாக இருக்கும். பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பொலிரோ டைல் லேம்ப் ஆல்ட்ரு பண்ணியிருக்குங்க. பின்னாடி இருந்து பார்த்தா கொஞ்சம் அந்த ஃபீல் நல்லாயிருக்கும். தார்பாயுமே ஹைட் பண்ணி தான் பின்னாடி போட்டிருக்கு. நல்லா பின்னாடி நல்லாவே ஹைட்டாகவே இருக்கும். அண்ணனும் தார்பாயுமே வந்து பார்த்திங்கன்னா புது தார்பாய்ங்க. புது தார்பாய் அடிச்சிருக்கு. அந்த இந்த குவாலிட்டியில் ஒரிஜினல் தாருக்கு வர குவாலிட்டியில் தான் போட்டிருக்கு. உங்களுக்கு எடுத்திங்கன்னா மேக்ஸிமம் எந்த செலவுமே இந்த வண்டியில் கிடையாதுங்க. வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்க்காக நீங்கள் செலவு பண்ணலாமோ தவிர வண்டி ரன்னிங்க்காக நீங்கள் ஒரு ரூபா செலவு பண்ண வேண்டாம். அவ்வளோ டீசெண்டாக இருக்குங்க. பெயிண்டிங், ஆமாம், பெயிண்டிங் எல்லாமே பண்ணதுனால உங்களுக்கு பாடி ஒர்க்ஸ் எதுவும் மேக்ஸிமம் கிடையாது. தார்பாய் ஒர்க்கும் நீட்டாக பண்ணியாச்சு. இன்னொன்று உங்களுக்கு இன்டீரியருமே உங்களுக்கு வந்து ரொம்ப டீசெண்டாக இருக்கும். சின்ன டேஷ்போர்ட் மாதிரிலாம் வச்சுருக்காங்க. சில இது வந்து 4+1 கியர் பாக்ஸ் வருங்க. டெக்னிக்கலாக வந்து பார்த்திங்கன்னா 4+1 gear box, 2 wheel drive தான் இந்த வண்டி. என்ஜின் மட்டும் வந்து இன்டர் டிஐ வந்துருங்க. என்ஜின் ரொம்பவே அருமையாக இருக்கும். பொலிரோவோட சைட் மிரர்ஸ் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த ரவுண்ட் டைப் வரும், அது இல்லாமல் பொலிரோவோடது போட்டிருக்காங்க. இன்டீரியர் ஒரு எக்ஸ்ட்ரா ஹாரன் கொடுத்துருக்காங்க.
இப்போ பேஸ்ட் பாடியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இன்டீரியர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே எல்லாமே கச கச கசன்னு இருக்குங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, எல்லாமே ஷீட்டு தான், ரொம்பவே தெளிவாக இருக்குது இன்டீரியர் பொறுத்த வரைக்கும். சப்போஸ் மேக்கப் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு உள்ளே எல்லாமே அந்த பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். ரொம்பவே டீசெண்டாக இருக்குது. இன்றைக்கி சாதாரணமாக ஒரு வண்டி எடுத்து நம்ம பெயிண்டிங் பண்ணணுன்னா மினிமம் வந்து தரமான பெயிண்ட் அடிக்கணும்னா மினிமம் 15,000லேருந்து 20,000 ரூபாய் ஆகுங்க. அதாவது நார்மல் பெயிண்ட்ஸு. பட் இந்த வண்டியில் அந்த மாதிரி பெயிண்டிங்கு நமக்கு எதுவும் ஒரு ரூபா செலவு கிடையாது. அதே மாதிரி சீட் கவரும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜென்யூனாக இருக்குங்க, டீசெண்டாக இருக்குது. ரொம்ப ரசித்து போட்டிருக்காரு. ஒரு மாதிரி ப்ரௌன் அண்ட் சாக்லேட் ப்ரௌன் எஃபெக்டில். இன்னொரு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் சீட் பார்த்த மாதிரி இருக்கும். இந்த வண்டியில் வந்து ஃபார்வர்ட் சீட் போட்டிருக்காங்க. நம்ம பொலிரோ ஸ்கார்பியோவில் உட்கார்ற மாதிரி ஃபார்வர்ட் சீட்டு ஒரு 3 பேர் உட்கார்ற மாதிரி ஃபார்வர்ட் சீட் போட்டிருக்கு. அப்புல்சரி ஒர்க்குமே ரொம்ப ஜென்யூனாக பண்ணியிருக்காங்க. கச கசன்னு இல்லாமல் ஒரு நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் நீங்கள் ரன்னிங்க்குன்னு ப்ரைமரி ஒர்க்ஸ் எதுவுமே உங்களுக்கு கிடையாதுங்க. இன்சூரன்ஸும் கரண்ட்டு இந்த வண்டியில், எஃப்சியும் கரண்ட்டு. எடுத்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்ணி உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஓட்டிகிட்டு இருக்கலாம். வண்டி ரொம்ப ரசித்து என்ன ஒரு கலா ரசிகன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரசித்து நல்லா டேஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு எந்த ஒரு செலவும் கிடையாதுங்க. நீங்கள் சாதாரணமாக டிங்கரிங் பெயிண்டிங் பண்ணணுன்னா தெளிவாக பண்ணால் 40லேருந்து 50 ரூபா செலவாகுங்க தெளிவாக பண்ணுறதுக்கு. அது வண்டியோட கண்டிஷனை பொறுத்து உங்களுக்கு டிங்கரிங்கோட ரேட்டு குறையும், பெயிண்டிங்கோட ரேட்டு வந்து வேரி ஆகும். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் டிங்கரிங்கோ பெயிண்டிங்கோ எந்த ஒரு வேலையும் கிடையாது. எடுத்திங்கன்னா நீங்கள் அப்படியே நீங்கள் ஸ்டிக்கரிங் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்ணி பண்ணிக்கலாம். இந்த வண்டியில் குறைன்னு பார்த்தீங்கன்னா டயர் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை. டயர் மட்டும் உங்களுக்கு ஒரு பிலோ 50%ன்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். டயர் மட்டும்தான் ப்ராப்ளம். மற்றபடி ஒரு வண்டியில் ஒரு ப்ளஸ் இருந்ததுன்னா ஒரு மைனஸ் இருக்க தாங்க செய்யும். அதே மாதிரி வண்டிக்கு வண்டி போன வண்டி அந்த ரேட் சொன்னீங்க, இந்த வண்டி இவ்வளோதான்ற மாதிரி இல்லைங்க, வண்டிக்கு வண்டி.
ஏதோ ஒரு ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்க தாங்க செய்யும்.
அதுக்கப்புறம் இந்த வண்டியில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தார்பாலின் பாடி, சீட் கவரு எல்லாமே ஓவராலாக கவர் பண்ணியாச்சு. நம்ம எடுத்து செய்யணுன்ற மாதிரி மேஜர் ஒர்க்ஸ் எந்த வேலையும் இதில் கிடையாதுங்க. தேவைப்பட்டால் நீங்கள் ஃப்ளோர் மேட்ஸ் வந்து இந்த வண்டியில் வரும்போதே வரலைங்க. ஃப்ளோர் மேட்ஸ் வேணுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஸ்டேரிங் கிரிப் கவரு அந்த மாதிரி ஏதாவது ஒரு சில காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாங்க. மேஜராக பண்ண வேண்டிய எந்த ஒரு வேலையுமே இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் கிடையாது. மற்றபடி பார்த்திங்கன்னா தார்பாய், புது தார்பாய்ங்க. அந்த தாருக்கு வர தார்பாய் தான். நல்லா ஒரு டீசெண்டாக வந்து ஒரு செலக்டிவாக பண்ணியிருக்காரு. இன்றைக்கி தார்பாய் போடணுன்னா மினிமம் வந்து 15,000 ஆகுங்க. தாரோட மெட்டீரியலை 12,000க்கும் பண்ணுறாங்க. அது மெட்டீரியல் வைஸ் மாறுபடுதுங்க. நம்ம பண்ணுற இடத்துல 15 ரூபா வருதுங்க நம்மக்கிட்ட. இன்னொன்று இதுக்கான டைம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மினிமம் 10லேருந்து 15 நாள் ஆகும் தார்பாய் ஒர்க்குக்கு.
15ன்றது குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் 20 நாள் கூட ஆகலாம். ஏன்னா அது மெஷர்மெண்ட் எடுத்து வேண்டிய இது பண்ணி இந்த டெய்லர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அளவு எடுத்து திரும்ப தைச்சி திரும்ப மாற்றி போடுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ தான் வந்து அந்த அவுட்புட்டுமே நமக்கு நல்லா வரும். டக்கு டக்குன்னு போட்டோம்னா ஃபினிஷிங் நல்லா இருக்காது. பார்த்துட்டு இருக்க யாருக்கா தார்பாய் உங்கள் வண்டிக்கு ஏதாவது பழைய வண்டிக்கு போடணுன்னாலும் நம்ம போட்டு கொடுக்கலாங்க. ஆர்டர் பேசிஸில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ then வந்து பார்த்திங்கன்னா இதில் ஃப்ரண்ட்டு கிளாஸுமே வந்து பார்த்திங்கன்னா புது கண்ணாடிங்க. ஃப்ரண்ட்டு கிளாஸ் புது கண்ணாடி மாற்றிருக்காங்க. அந்த ஸ்க்ராச்சஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட்டு கிளாஸ் புதுசு மாற்றியாச்சு. நீங்கள் எடுத்தால் நீங்கள் வந்து ரைட் டீசல் அடித்து ரைடு போடுறது தான். மற்றபடி ப்ரைமரி ஒர்க்ஸ் எதுவும் மேக்ஸிமம் கிடையாது. வைப்பர் வந்து வரும்போது வைப்பர் வரலைங்க. Wiper blade, wiper motor, wiper motor இருக்குது. பிளேடு மட்டும் நம்ம லெஃப்ட் ரைட் ரெண்டு செட்டும் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி எதுவும் மேக்ஸிமம் ஒர்க்கு கிடையாது. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்க ரேட் வந்து 1,90,000 ரூபா ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோங்க. விருப்பம் இருக்கவங்க வாங்க. வண்டி வந்து சேலமில் ஜலண்டபுரத்தில் பார்க்கணும். நேரில் வந்து பாருங்கள். மேக்ஸிமம் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணிக்கலாங்க. நன்றிங்க.